தமிழர் பகுதியில், தமிழர் பகுதியில், தமிழர் பகுதியில், தமிழர் பகுதியில் சிங்கள குடியேற்றத்தை, சிங்கள குடியேற்றத்தை உடனே நிறுத்து, உடனே நிறுத்து. வேடிக்கை பார்க்கும் இந்திய அரசு, வேடிக்கை பார்க்கும் இந்திய அரசு, வேடிக்கை பார்க்கும் இந்திய அரசு, வேடிக்கை பார்க்கும் இந்திய அரசு. துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே. இந்து மத கோயில்கள் எல்லாம், இந்து மத கோயில்கள் எல்லாம் இடிக்கிறார், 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 இடிக்கிறார். புத்த மத கோயில்களை, புத்த மத கோயில்களை, புத்த மத கோயில்களை, புத்த மத கோயில்களை எங்கள் பகுதிகளில், எங்கள் பகுதிகளில் வன்முறையாக திணிக்கிறார், வன்முறையாக திணிக்கிறார். போதாதா, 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 போதாதா. பௌத்த சிங்கள பேரினவாதமே, பௌத்த சிங்கள பேரினவாதமே, பௌத்த சிங்கள பேரினவாதமே, பௌத்த சிங்கள பேரினவாதமே. கருப்பு ஜூலை போதாதா, கருப்பு ஜூலை போதாதா, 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 போதாதா. முள்ளி வாய்க்கால் போதாதா, முள்ளி வாய்க்கால் போதாதா. விடமாட்டோம், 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 விடமாட்டோம். தமிழர் பகுதியில், தமிழர் பகுதியை, தமிழர் பகுதியை, தமிழர் பகுதியை மீட்கும் வரை ஓய மாட்டோம், மீட்கும் வரை ஓய மாட்டோம். போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். தமிழக வாழ்வுரிமை கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி நடத்துகின்ற போராட்டம், நடத்துகின்ற போராட்டம். சிங்கள பேரினவாதமே, சிங்கள பேரினவாதமே. நிறுவாதே, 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 நிறுவாதே. தமிழீழ பகுதிகளில், தமிழீழ பகுதிகளில், தமிழீழ பகுதிகளில், தமிழீழ பகுதிகளில் புத்த விகாரைகளை, புத்த விகாரைகளை நிறுவாதே, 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 நிறுவாதே. அத்து மீறுவோம், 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 அத்து மீறுவோம். இதே நிலை நீடித்தால், இதே நிலை நீடித்தால் அத்து மீறுவோம், அத்து மீறுவோம், அத்து மீறுவோம், அத்து மீறுவோம்.
பின்னாடி போனா எல்லாம்
கொஞ்சம் பின்னாடி
எல்லாம் பின்னாடி போங்க.
ரெடிமா?
48 என்ன 48.
வாப்பா பின்னாடி.
அங்கே பௌத்த விகாரைகளை நிறுவிக் கொண்டிருக்கிறது. சமீபத்தில் கூட தையிட்டியில் ஒரு தனியார், ஒரு தனிமகன் ஒரு தமிழர்களுடைய நிலத்தை 40 ஏக்கர் ஆக்கிரமிச்சு அங்கே கொண்டே புத்தர் சிலையை வைக்கிறான். இது எல்லாமே தெரிஞ்சு இந்திய அரசாங்கம் பௌத்த சிங்கள பேரினவாதத்திற்கு அவன் சீனாவுக்கு ஆதரவாக இருக்கிறான், பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இருக்கிறான்றதையும் அது நேர்மையாக இல்லை, இந்தியாவுக்கு உண்மையாக இல்லைங்கிறத தெரிஞ்சும் அதற்கு பிறகு தமிழர் பக்கம் இவ்வளவு நியாயம் இருந்தும் எங்கள் பக்கம் நிற்காம இந்திய அரசு தொடர்ச்சியாக பௌத்த சிங்கள பேரினவாதத்திற்கு ஆதரவாக இருக்குது. இப்போ அதுக்கு அது தொடர்ச்சியாக தமிழர் பகுதிகளிலே இந்த பௌத்த விகாரைகளை நிறுவுறது, தமிழருடைய காணிகளை நிலங்களை அபகரிக்கிறது, அங்கே இருக்கிற தொடர்ச்சியாக அந்த இனப்படுகொலையை இதன் மூலமாக தமிழர்களை அந்த பகுதியிலிருந்து வெளியேற்றுவது, தமிழர்களை வந்து இலங்கையில வந்து அது ஒரு பௌத்த சிங்கள நாடாகவே சிங்களருடைய தேசமாகவே தமிழர்களை ஒரு 50 லட்சத்துலேருந்து 40 லட்சமாக்குறது, 30 லட்சமாக்குறது, 20 லட்சமாக்குறது, 10 லட்சமாக்குறது, இறுதியில தமிழ் தேசிய இனத்தையே தமிழர்களையே இல்லாமல் பண்ணணுங்கிற ஒரு தொலைநோக்கு திட்டத்தோட பௌத்த சிங்கள பேரினவாதம் திட்டமிட்டு அதை செய்யுது. அதற்கான இந்த முன்னெடுப்பு தான் சமீபத்தில் இந்த பௌத்த சிங்க அந்த விகாரைகளை நிறுவி எங்களுடைய கலாச்சாரம், பண்பாடு, வழிபாட்டு தலங்கள், கல்வி அனைத்தையுமே மறுத்து எங்களை வெளியேற்றுறாங்க. அதை கண்டிச்சு தான் இன்னைக்கு இந்த இலங்கை தூதரகத்தை முற்றுகையிடுற போராட்டத்தை தமிழக வாழ்வுரிமை கட்சி நடத்துது.
அங்க இலங்கையில இருந்து வந்தவங்க சமஷ்டி வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்களே தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் சார்பா, அதை பத்தி என்ன சொல்றீங்க நீங்க?
தமிழக வாழ்வுரிமை கட்சியும் சரி, அண்ணன் VELMURUGAN அவர்கள் சரி, நாங்கள் ரொம்ப அண்ணன் உறுதியாக இருக்காங்க. நாங்கள் எத்தனை லட்சம், கிட்டத்தட்ட 3 லட்சம் பொதுமக்களுடைய தமிழீழ மக்களுடைய அந்த சாவு, 50,000 மாவீரர்களுடைய அந்த அர்ப்பணிப்பு மிக்க போராட்டம், நாங்கள் எதையுமே மறக்கலை. வீடை நேற்ற திலீபனின் போராட்டம், அதற்கு பிற்பாடு இங்கே இறுதிப் போரிலே இசைப்பிரியாவோட அந்த கோர சாவு, பாலச்சந்திரனுடைய சாவு, 1.5 லட்சம் மக்கள் ஓரிரு நாட்களிலே மொத்த மொத்தமாய் கொல்லப்பட்டு ஈடில்லாத எங்களுடைய போராட்டம் வந்து முடித்து வைக்கப்பட்டது உலக நாடுகளாலும் சிங்கள பேரினவாதத்தாலும். அதனால ஒருபோதும் நாங்கள் அதை மறக்கவும் மாட்டோம், மன்னிக்கவும் மாட்டோம். அதனால எங்களை பொறுத்த வரைக்கும் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தமிழீழமே இறுதி தீர்வு, அதில் நாங்கள் உறுதியாக இருக்கோம். அதை நாங்கள் அதுக்கான வேலைகளை தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் VELMURUGAN அவர்கள் தொடர்ச்சியாக உலக நாடுகளுக்கெல்லாம் பயணித்து ஆதரவாளர்கள் திரட்டி நாங்கள் தொடர்ச்சியாக செய்வோம்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் முழக்கம் போடுங்க. மைக்
வாங்கப்பா, வாங்கப்பா, நீங்க வாங்கப்பா. தமிழீழம் அமைய மாறு உலக தமிழர்கள் வாழ மாட்டோம். சிங்கள இனவாதமே, சிங்கள இனவாதமே, அபகரிக்காதே, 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 அபகரிக்காதே.
காணிகளை, தமிழர் காணிகளை அபகரிக்காதே, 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 அபகரிக்காதே. வெல்லட்டும், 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 வெல்லட்டும். புலிகள் போராட்டம் வெல்லட்டும், புலிகள் போராட்டம் வெல்லட்டும். ஓயாதே, ஓயாதே, ஓயாதே. தமிழ் ஈழம் அமையும் வரை, உலக தமிழர் போராட்டம், போராட்டம். ஓயாதே, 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 ஓயாதே. துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே. பௌத்த சிங்கள பேரினவாதத்திற்கு,
ஏறுங்க ஏறுங்க.
என்னாச்சு? மேல நிக்கிறாங்களா? அவங்க இறங்க சொல்லுங்க சார்.
இறங்க சொல்லுங்க, இறங்க சொல்லுங்க.
ஐயா, அவங்க இறங்க சொல்லுங்க.
ஸ்டாண்டை தூக்கிட்டு வர்றான் பாரு எந்த இடத்துல.
வெளியேறு, வெளியேறு, சிங்கள ராணுவமே.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். வன்மையாக கண்டிக்கிறோம். போராடுவோம், போராடுவோம். போராடுவோம், போராடுவோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம். வெளியேறு, வெளியேறு. வெளியேறு, வெளியேறு. வெளியேறு. வெளியேறு.
முழக்கம், முழக்கம் போடுங்க, அப்பா. ஏய், ஏய். முழக்கம், முழக்கம் போடுங்க, முழக்கம் போடுங்க. முழக்கம் போடுறா, போடுறா. ஏய், முழக்கம் போடுறா. முழக்கம் போடுறா.
வெளியேறு, வெளியேறு.
சிங்கள ராணுவம் வெளியேறு.
தமிழர் பகுதியில் வெளியேறு.
தமிழர் பகுதியில் வெளியேறு.
வெளியேறு, வெளியேறு.
வெளியேறு, வெளியேறு.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
எச்சரிக்கை, எச்சரிக்கை. எச்சரிக்கை, எச்சரிக்கை. சிங்கள பௌத்த பேரரசுக்கு. எச்சரிக்கை, எச்சரிக்கை. விடமாட்டோம், விடமாட்டோம். விடமாட்டோம், விடமாட்டோம். வெளியேறு, வெளியேறு. சிங்கள அரசே வெளியேறு. வெளியேறு, வெளியேறு.
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
எச்சரிக்கை, எச்சரிக்கை. எச்சரிக்கை, எச்சரிக்கை. எச்சரிக்கை, கொடிய கொடிய புடிங்கப்பா. கொடிய கையில புடியா, கொடிய கையில புடிங்கயா. கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. கொடி என்ன?
அது பேர் கை டேய், அது பேர்.
நண்பா, அப்படி போய் எடு நண்பா. தலையோட வச்சு
கம்பியில வைக்காத, கம்பியில வைக்காத, அதுக்கு வைக்கணும். அப்படியே திரும்பிக்கியா? அப்படியே அந்த பக்கம் திரும்பிக்க. அங்க போயிரு, அங்க போயிரு, உள்பக்கம் போயிரு, இது வராத. அப்படியே உள்ளே போ, உள்ளே போய் அப்படியே படிக்கட்டு பாரு, வா.
உள்ள போயிடுங்க, தலைக்கு உள்ள வந்து.
தமிழர் பகுதிகளிலிருந்து சிங்கள ராணுவமே, சிங்கள ராணுவமே, வெளியேறு, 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 வெளியேறு. இடிக்காதே, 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 இடிக்காதே. தமிழர்களின் வழிபாட்டு தலங்களை, தமிழர்களின் வழிபாட்டு தலங்களை இடிக்காதே, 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 இடிக்காதே. குதிக்காதே, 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 குதிக்காதே. தமிழர் பகுதிகளில், தமிழர் பகுதிகளில் சிங்கள ராணுவத்தை, சிங்கள ராணுவத்தை குதிக்காதே, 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 குதிக்காதே. துணை போகாதே, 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 துணை போகாதே. சீனாவிற்கும் பாகிஸ்தானுக்கும், சீனாவிற்கும் பாகிஸ்தானுக்கும், சீனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும், சீனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் சிவப்பு கம்பளம் இருக்கின்ற, கம்பளம் இருக்கின்ற சிங்கள பௌத்த பேரினவாதத்திற்கு, சிங்கள பௌத்த பேரினவாதத்திற்கு துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே. அப்புறப்படுத்து, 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 அப்புறப்படுத்து. தமிழர் பகுதிகளில், தமிழர் பகுதிகளில், தமிழர் பகுதிகளில், தமிழர் பகுதிகளில் அப்புறப்படுத்து, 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 அப்புறப்படுத்து.
தமிழ் வா.
ஒருபோதும் நமக்கான தீர்வை தரமாட்டார்கள். தமிழீழ விடுதலை நமக்கான தீர்வு. இதை நோக்கி தான் சமீபத்தில் தமிழர் பகுதிகளை, தமிழர் நிலங்களை ஆக்கிரமிச்சு தையிட்டிங்கிற பகுதியில, யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை தையிட்டிங்கிற பகுதியில 40 ஏக்கர் நிலத்தை ஆக்கிரமிச்சு புத்த விகாரம் வைக்கிறாங்க. அங்கே தமிழருடைய பாரம்பரியம் மிக்க நம்மளுடைய யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலேயே புத்த விகாரையை வைக்கிறதுக்கான ஒரு சதி திட்டத்தை தீட்டிருக்காங்கன்னு சொல்லி மாணவர்கள் அங்கே போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. தமிழீழ மக்கள் போராடுறாங்க. அதை கண்டிச்சுதான் இன்னைக்கு தமிழர் பகுதிகளில் இருக்கிற புத்தர் சிலையை அகற்றணும், தமிழர் பகுதியில் ஆக்கிரமிக்க கூடாது, தமிழீழ பகுதிகளிலே குவிக்கப்பட்டிருக்கிற சிங்கள ராணுவத்தை அவங்கள திரும்ப பெறணுங்கிற கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக வாழ்வுரிமை
தமிழர் பகுதியிலிருந்து வெளியேறு. கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். சிங்கள ராணுவத்தை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
சரி சரி,
அந்த கொடியை அதுல புடிங்கப்பா. ஏன் அந்த கொடியை கொடுப்பா.
யாரெல்லாம்?
நீங்க பாக்குற வேலை நாங்க பாத்துக்கிறோம். வா, வா, இல்ல, இல்ல, அதெல்லாம் அண்ணா, வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும். தமிழீழம் வெல்லட்டும். தமிழீழம் வெல்லட்டும். உடனே அகற்று, உடனே அகற்று. தமிழர் பகுதியிலே நிறுவப்படும் புத்தர் சிலை உடனே அகற்று, உடனே அகற்று. அகற்ற மறுத்தால், அகற்ற மறுத்தால்,
அகற்ற மறுத்தால், அகற்ற மறுத்தால், அகற்ற மறுத்தால், அகற்ற மறுத்தால், தமிழ் நாட்டில் இருக்கின்ற
அகற்ற மறுத்தால், அகற்ற மறுத்தால், தமிழ் நாட்டில் இருக்கின்ற, சிங்களனுக்கு சொந்தமான,
சிங்களனுக்கு சொந்தமான
புத்தர் சிலைகள் அனைத்தும்,
புத்தர் சிலை அமைத்தால் சுக்கு சுக்கு நூறாய்.
சுக்கு சுக்கு நூறாய், VELMURUGAN தம்பிகாளர், உடைத்தெறியப்படும், உடைத்தெறியப்படும், துணை போகாதே, துணை போகாதே,
VELMURUGAN தம்பிகாளர். உடைத்தெறியப்படும், உடைத்தெறியப்படும். துணை போகாதே, துணை போகாதே.
இனப்படுகொலை சிங்களனுக்கு,
இனப்படுகொலை சிங்களருக்கு மத்திய அரசே துணை போகாதே. மோடி அரசே துணை போகாதே.
மேலே ஏறு. ஏறு.
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
அனுரகுமார
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
ஏய் தம்பி, கொஞ்சம் வாப்பா. எல்லா படத்துலயும் நீ உன் கேமரா உன் கேமரா.
தெரியல, கொடியெல்லாம் எடுத்தாச்சா? எல்லா கொடியும் எல்லாம் கீழே கிடக்கு. சைடு சைடு வர, சைடு வர.
சைடு சைடு விடுற மாதிரி.
கீழே நீங்க விழுந்துட போறீங்க, உள்ள போயிருங்க. நல்லா கவர் பண்ணி எடுப்பா.
இந்திய அரசு, இந்திய அரசு, இந்திய அரசு, படுகொலை சிங்களவனுக்கு,
போலீஸ் பாத்து.
Live அப்படியே கட்டாயிருச்சு.